captain vijayakanth மறைவால ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே ஒரு சோகமயமா தான் இருக்கு. இன்னும் அதுல இருந்து யாரும் மீளல. கேப்டன் vijayakanth ஐ பத்தி படிக்கிறப்ப, தொலைக்காட்சிகள்ல பாக்குறப்ப அவர் பேசின பழைய வீடியோக்கள்லாம் வந்து சமூக வலைதளத்துல தொடர்ந்து வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ நல்ல விஷயங்கள் மக்களுக்கு வந்து பண்ணியிருக்காரு. ஆக்சுவலி vijayakanth வந்து ஹீரோவா நடிச்சு 13 வருஷம் ஆச்சு. அவர் திரையில தோன்றி 8 வருஷம் ஆச்சு. அவர் தேர்தல் நின்று ஜெயிச்சு 7 வருஷத்துக்கு மேல ஆச்சு. அவர் பொதுக்கூட்ட மேடைகளை எல்லாருமே பார்த்து பல வருடங்கள் ஆச்சு. ஆனா கூட ஆயிரக்கணக்கான லட்சோப லட்ச தொண்டர்கள், அவருடைய ரசிகர்கள், பொதுமக்கள் எல்லாரும் போய் அஞ்சலி செலுத்திக்கிட்டு இருந்தாங்க. இது தேமுதிக அலுவலகத்துல போய் அஞ்சலி செலுத்தினாங்க. அதன் பிறகு இன்று அதிகாலை வந்து தீவுத்திடலுக்கு அவருடைய உடல் வந்து மாற்றம் செய்யப்பட்டது. தீவுத்திடலையும் கட்டுக்கடங்காத கூட்டம், அதிகாலையிலிருந்தே மக்கள் வந்து அவருடைய உடலுக்கு வந்து அஞ்சலி செலுத்த காட்சிகள்லாம் பார்க்க முடிஞ்சுது. இதுல மக்கள் மட்டும் சொல்ல முடியாது, காவல்துறை அதிகாரிகள் வந்து போனாங்க, இராணுவத்தினர் வந்து தங்களோட குடும்பத்தோடு வந்து அந்த அஞ்சலி செலுத்தினாங்க, திரை பிரபலங்கள் வந்து அஞ்சலி செலுத்தினாங்க, அரசியல் பிரபலங்கள் வந்து அஞ்சலி செலுத்திக்கிட்டு இருந்தாங்க. தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi வந்து இன்னைக்கு அஞ்சலி செலுத்தினாரு கேப்டனுடைய உடலுக்கு. அதன் பிறகு ரஜினிகாந்த் அவர் வந்து ஷூட்டிங்ல இருந்திருக்காரு.
ம்.
ஷூட்டிங்ல இருந்து காலையிலே ஃப்ளைட் பிடிச்சி வந்தவர் டைரக்டா தீவுத்திடலில் வந்து அஞ்சலி வந்து செலுத்தினார். அவர் பேசுறப்ப vijayakanthுடைய அன்புக்கு நிச்சயம் எல்லாருமே அடிமையாயிருவாங்க, அவர் வந்து கோவப்பட்டா அதுல ஒரு நியாயம் இருக்கும், அதை வந்து அரசியல்வாதிகளும் ஏத்துப்பாங்க, ஊடகவியலாளர்களும் ஏத்துப்பாங்க, திரைத்துறையினரும் வந்து ஏத்துப்பாங்க, அவருடைய மறைவு தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய இழப்பு தான் அப்படிங்கிறத வந்து குறிப்பிட்டு பேசினாரு.
ஆமா. அதே மாதிரி நேத்து வந்து நடிகர் விஜய் வந்து தேமுதிக அலுவலகத்துல வந்து அஞ்சலி செலுத்தினாரு. சில நொடிகள் அந்த கண்ணாடி பேழை மேல கை வச்சு கலங்கி நின்னாரு. காரணம், அந்த செந்தூர பாண்டிங்கிற ஒரு படம். விஜய் வந்து கடைக்கோடி தமிழனுக்கும் கொண்டு சேர்த்த பெருமை வந்து vijayakanthுக்கு தான் உண்டு. அதை பல மேடைகள்ல விஜயே சொல்லியிருக்காரு, கேப்டன் தான் என்னை கொண்டு போய் சேர்த்தாருன்னு. அவரை மட்டும் இல்ல, நடிகர் சூர்யாவுக்குமே பெரியண்ணான்னு ஒரு படம் வந்து நடிச்சு கொடுத்து அவங்க பிரபலமாக்குறதுக்கு உதவி பண்ணியிருக்காரு. இது எந்த ஒரு ஈகோவுமே இல்லாம கூட நடிக்கிற சக கலைஞர்கள், நடிகர்களை வந்து மேல தூக்கி விட்டது வந்து captain vijayakanth தான்.
ஆமா, அந்த படத்துல செந்தூர பாண்டியன் படத்துல நடிக்கிறப்ப கேப்டனுக்கு பெரிய ரசிகர் பட்டாளமே இருந்தாங்க.
ம்.
அவங்க ரசிகர்கள்ட்ட எல்லாம் விஜய்க்கு நிறைய போஸ்ட் அடிங்கன்னு தான் சொல்லி அனுப்புனாராம்.
ம்.
அந்த அளவுக்கு அடுத்த தலைமுறையை வளர்த்தெடுக்கணும் அப்படிங்கிறதுல பெரிய பங்காற்றியவர் captain vijayakanth. அதே மாதிரி அவருடைய நெருங்கிய நண்பர்கள் வாகை சந்திரசேகர், ராதா ரவி எல்லாருமே வந்து ரொம்ப கதறி எழுது அஞ்சலி செலுத்தினாங்க. MS Bhaskar அவருடைய பேசுறப்பயே நம்மளால பார்க்க முடியல, அவ்வளவு உருக்கமா வந்து பேசினாரு.
ஆமா.
மக்கள் நீதி மைய தலைவர் கமலஹாசன் வந்து நேர்ல வந்து அஞ்சலி செலுத்தினாரு.
ம்.
அதன் பிறகு
நிறைய பேர் வந்தாங்க. குஷ்பு வந்தாங்க, சத்யராஜ் வந்தாங்க, எல்லாருமே கதறி அழுதாங்க. அந்த அளவுக்கு கேப்டன் மேல அன்பு வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுது.
ஆமா,
அன்பால அவர் வந்து இவங்க எல்லாரையும் கட்டி போட்டிருக்காரு அப்படிங்கிறதும் அந்த காட்சிகள் காட்டுச்சு.
கேப்டனுக்கு வந்து ஒரு பெரிய நட்பு வட்டாரமே வந்து இருக்கு. ஒரு மத நல்லிணக்கத்துக்கு எடுத்துக்காட்டுன்னு சொல்லிட்டு கேப்டனுடைய நட்பே வந்து சொல்லலாம். இப்ராஹிம் ராவுத்தர் அந்த காலத்துல உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கேப்டனுக்கும் அவருக்குமான நட்பு ஒரு மிகப்பெரிய ஒரு பிணைப்பை வந்து கொண்டது. ஆரம்ப காலகட்டத்துல vijayakanth வந்து போராடுறப்பையும் சரி, அவர் வளர்ச்சி அடைந்த காலகட்டத்திலையும் சரி கூடியிருந்தாரு ராவுத்தர். அவருக்கு நன்றி கடனாக ராவுத்தர் பிலிம் ஒரு ப்ரொடக்ஷன் வந்து ஆரம்பிச்சு கொடுத்தாரு வந்து கேப்டன். அதற்கு பிறகு 2 பேரும் மனஸ்தாபம் காரணமாக பிரிஞ்சாங்க. கடைசியில வந்து ஒண்ணு சேர்ந்தாங்க. ராவுத்தரோட இறப்புக்கு கேப்டன் போனாரு. அப்போ வந்து கதறி அழுத காட்சிகள் வந்து யாராலையும் மறந்துட முடியாது. அவ்வளோ குழந்தைகள் மாதிரி, ஒரு குழந்தை மாதிரி கேப்டன் வந்து அழுதுகிட்டு இருந்தார்.
ம். ஆமா. இன்னொரு பக்கம் வந்து மாணிக்கம் தாகூர் காங்கிரஸ் எம்பி அவர் வந்து மதுரையில முழு உருவ சிலை வந்து vijayakanthக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லி மேயருக்கு வந்து கடிதம் எழுதியிருக்காரு. இங்க நடிகர் சங்க கட்டடத்துக்கு வந்து அவர் பேரை வைக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய கோரிக்கைகள் வந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி அவர் பிறந்து வளர்ந்த அந்த மதுரை மேலமாசி வீதியில உள்ள அவர் பகுதியில, அந்த பகுதியில எல்லாருமே சோகத்துல தான் ஆழ்ந்திருக்காங்க. அவரோட அந்த பூர்வீக வீடு, அங்க அவரோட திருவுருவ படங்கள்லாம் வச்சு எல்லாம் கதறி அழுதுகிட்டு தான் இருக்கிறாங்க. அவரோட சொந்த ஊர், அவங்க அம்மா அப்பா இருந்த அந்த அருப்புக்கோட்டை பக்கத்துல ராமானுஜபுரம்னு சொல்றாங்க. அங்கேயுமே வந்து ஒரு சோக கீதம் தான் அங்கேயுமே எல்லாம் இருக்காங்க, அந்த நிலைமையில தான் இருக்காங்க.
நம்ம இப்போ தீவுத்திடலிருந்து ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு தேமுதிக அலுவலகத்துல அரசு மரியாதையோட குண்டுகள்லாம் முழங்க அவருக்கு வந்து நல்லடக்கம் வந்து செய்யப்பட்டிருக்கு. நிச்சயம் கேப்டன் மாதிரி ஒரு மனிதரை இனிமேல் நம்ம பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டால் இல்லைன்னு தான் வந்து சொல்ல போறேன். ஏன்னா ரமணா படத்துல வந்து ஒரு வசனமே இருக்கு, ஒருத்தருக்காக ஒட்டுமொத்த நாடே அழுதா நல்லா தலைவனா இருந்திருக்காங்க அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி வரும் அந்த டைலாக்கு. அந்த மாதிரி ஒட்டுமொத்த நாடே 2 நாட்களாக கண் கலங்கின காட்சிகள்லாம் நம்மளே வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம்.
ம். ம்.
கேப்டனுக்கு வந்து மீண்டும் ஒரு முறை அஞ்சலி வந்து செலுத்திக்கலாம். எண்ணூர்ல தனியார் தொழிற்சாலை கோரமண்டல் அந்த இன்டர்நேஷனல் லிமிடெட்ல இருந்து அமோனிய கசிவு வந்து வெளியாச்சு. சுத்தி இருக்கிற 10 கிராமங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. இப்ப தொழிற்சாலையை மூடணும்னு சொல்லிட்டு கடந்த 3 நாட்களாக அந்த தொழிற்சாலை முன்பு மக்கள் வந்து போராட்டம் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்ப அதுல 17 பேர் மேல வழக்குகள் வந்து பாயப்பட்டிருக்கு. இதெல்லாம் தாண்டி அந்த எண்ணூர் முழுக்க அந்த கடல் பகுதியில் இருக்கிற மீன்கள்லாம் செத்து வந்து மறந்துகிட்டு இருக்கான். அது சமூகத்துக்கு இன்னொரு பெரிய சீர்கேடுன்னு வந்து சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் அங்கே தமிழ்நாடு அரசு இன்னும் ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணி நிரந்தர தீர்வு வந்து அங்கே வந்து ஏற்படுத்தணும்.
ம்.
அதே சமயத்தில் பசுமை தீர்ப்பாயம் ஜனவரி 2ஆம் தேதி இதை வந்து வழக்காக விசாரிக்க போறாங்க. ஆல்ரெடி CPCL நிறுவனம் வந்து அந்த எண்ணெய் கழிவு பிரச்சனையே ஓயவே இல்லாத இன்னொரு பிரச்சனை வேற. அந்த மக்களுக்கு என்னதான் தீர்வுனே தெரியல. ஆனா எல்லாருமே அந்த பகுதியில வாழ்வாதாரத்தை இழந்து நிக்கிறாங்கிறது மட்டும் கண்கூட நம்மளால பார்க்க முடியுது. வைக்கம் போராட்டம் நூற்றாண்டு அந்த விழாவை தமிழ்நாடு அரசு ரொம்ப சிறப்பாக கொண்டாடணும்னு நினைச்சாங்க. அதுக்காக நிறைய ஏற்பாடுகள்லாம் செஞ்சிருந்தாங்க. நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டர்லாம் நேற்று இந்த விழா நடைபெறதா இருந்தது. கேரள மாநில முதல்வர் பினராயி விஜயன்லாம் அதுக்காக வந்திருந்தாரு. ஆனா vijayakanth மறைவை ஒட்டி அந்த நிகழ்ச்சி வந்து ரத்து செய்யப்பட்டது. ஆனால் கூட பெரியார் திடல்ல அந்த வைக்கம் போராட்டம் அந்த நூற்றாண்டு அந்த மலர் வெளியீடு வந்து நடந்தது.
ம்.
அமைச்சர்கள் துரைமுருகன், அப்புறம் ஏவா வேலு, கே நேரு உள்ளிட்ட அமைச்சர்கள் கலந்துக்கிட்டாங்க. அதே மாதிரி கேரள அமைச்சர்களும் வந்திருந்தாங்க தமிழ்நாட்டுக்கு. ரொம்ப சிம்பிளாக அந்த ஃபங்க்ஷனை நடத்தி முடிச்சிருக்காங்க.
ம்.
ஆனால் தமிழ்நாடு அரசு இதை பெரிய லெவலில் எடுத்துட்டு போகணும் அப்படின்னு நினைச்சாங்க திமுக.
பட் ஆனால் எடுத்துட்டு போக முடியல.
ம்.
இதெல்லாம் தாண்டி இன்னும் ஒரு சில தினங்கள்ல வந்து அந்த கலைஞர் நூற்றாண்டு விழாவை விட்டு இந்த சினிமா துறையெல்லாம் பங்கேற்க போறாங்க. இப்ப கேப்டன் மறைவை ஒட்டி நிச்சயம் அந்த ஃபங்க்ஷன்ல vijayakanth பத்தி பேசுவாங்க. அது திமுகவுக்கு இன்னொரு நெருக்கடியா தான் போய் முடியும்.
ம்.
ஏன்னா வந்து vijayakanth வந்து திமுக தான் அரசியலே பண்ண ஆரம்பிச்சாரு.
ஆமா. அவரோட அந்த மண்டபம் அந்த சம்பவம்லாம் நடந்தது.
ம். ம்.
இன்னொரு பக்கம் வந்து ஜாக்டோ ஜியோ ஊழியர்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் கொண்ட ஒரு மிகப்பெரிய சங்கம். அவங்க வந்து ஒரு 10 அம்ச கோரிக்கைகள் வச்சிருக்காங்க. ஒண்ணு, முதல் கோரிக்கையே வந்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வரணும் நீங்க சொன்னபடி அப்படிங்கிறது.
ம்.
இன்னொன்னு வந்து இடைநிலை ஆசிரியர்களுக்கு மத்திய அரசு ஆசிரியர்களுக்கு நிகரான சம்பளம் கொடுக்கணும். இப்படி ஒரு 10 கோரிக்கைகளை வச்சு நேற்று தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனாவை சந்திச்சு அவங்ககிட்ட கோரிக்கையெல்லாம் வச்சாங்க.
ம்.
அதுல நிறைய வந்து 2 பேருக்கும் கருத்து முரண் இருந்ததுனால நாங்க முற்றுகை போராட்டம் நடத்த போறோம்னு சொல்லிட்டு அணிவகுப்போட வந்து முற்றுகை போராட்டத்துல ஈடுபட முயற்சி பண்ணாங்க ஜாக்டோ ஜியோ ஊழியர்கள்.
ம். ம்.
அது வந்து போலீஸ் வந்து அவங்கள கைது பண்ணி ராஜரத்னம் ஸ்டேடியத்துல வச்சிருந்தாங்க. அப்புறம் மாலைக்கு பின்னர் வந்து விடுவிக்கப்பட்டாங்க. இருந்தாலும் அவங்க கோரிக்கைகளும் கோபமும் அப்படியே தான் இருக்கு ஜாக்டோ ஜியோல.
ம். ம். இதெல்லாம் தாண்டி தென் மாவட்டங்களுக்கு வந்திருந்தாங்க நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன்.
ம்.
வந்தவங்கள ஆய்வு மட்டும் பண்ணல, அதெல்லாம் தாண்டி கோயிலுக்கெல்லாம் போய் இது பெருமாள் வர ரோடு வந்து சுத்தமா இருக்கணும் புரியுதான் அதே உத்தரவு போட்டாங்க. அதெல்லாம் தாண்டி தட்டுல போடுற உண்டியல்ல போடாதீங்க தட்சணைய, தட்டுல போடுங்க, எங்க போடணுமோ அங்க போடுங்கன்னுலாம் சொல்லிட்டு போனாங்க.
உண்டியல்ல போட
ஒரு நிதியமைச்சர் பாருங்க, எப்பேற்பட்ட பதவி இந்தியாவோட நிதியமைச்சருங்கிறவங்க வந்து உண்டியல்ல போடாதீங்க தட்டுல போடுங்கிற சொல்ற கருத்துக்கெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
ம். பார்க்க வேண்டியது இருக்குது.
நம்ம தப்பு சொல்லல, அதை அது யார் சொல்றதுன்னு ஒண்ணு இருக்கா இல்லையா?
ஆமா. ம். ம். ஆமா. இன்னொரு விஷயம் என்னன்னா, அவங்க நிர்மலா சீதாராமன் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து நிர்மலா சீதாராமன் சாலைன்னு சொல்லிட்டு ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள லாந்தைங்கிற ஒரு கிராமத்துல ஒரு போர்டு வச்சுட்டாங்க.
ம். ம்.
அந்த சாலைக்கு அவங்க பேர் தான் வச்சிருக்கோம். உடனே இங்க உள்ள பிஜேபி நிர்வாகிகள்லாம் அதை ட்விட்டர்ல போட்டு அவங்க பண்ண சேவைக்காக மக்களே பாராட்டி வச்சிருக்காங்க பாருங்க, அந்த கிராம சபையில தீர்மானம்லாம் போட்டு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்ல, எந்த உரிய அனுமதியுமே வாங்கலன்னு சொல்லி நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் அதை தூக்கி எடுத்து வெளியே போட்டாங்க.
ம். நெடுஞ்சாலைத்துறை சென்ட்ரல் கவர்மெண்ட்ல உள்ள வரும்.
ஆமா, அவங்களுக்கே வந்து ஆனா வந்து இது ஒருவேளை வேற எங்கேயாவது ஒரு மாநிலத்துல குஜராத்ல நடந்துருந்துச்சு இந்த மாதிரியான சம்பவம்னா ஒரு 4-5 வருஷம் ஆயிருக்கும் அதை கண்டுபிடிக்க. பட் கண்டுபிடிச்சிருந்தாலும் எடுப்பாங்களான்னு தெரியல, ஏன்னா பிஜேபி காரங்க பேர்ல தானே இருக்குன்ட்டு. பட் ஜி வந்து அவர் பேர் இருக்கணும்னு நினைப்பாரு. இன்னொரு விஷயம் வந்து ஜியை பத்தி பேசும்போது அவர் நாளைக்கு வந்து அயோத்தியில நிறைய திட்டங்களை வந்து தொடங்கி வைக்கிறாரு. ஏற்கனவே ராமர் கோயில் ஏற்பாடுகள்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இதுல அம்ரித் பாரத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது ட்ரெயினை வந்து திறந்து வைக்கிறாரு.
ம்.
ஏற்கனவே வந்து வந்தே பாரத்னு ஒன்று ஓடிட்டு இருக்கு.
ம்.
அதுக்காக மற்ற ட்ரெயின்களோட நேரம்லாம் கூட்டிட்டு இருக்காங்க, பயண நேரம்லாம். இப்போ இந்த அம்ரித் பாரத் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஏற்கனவே வந்தே பாரத் இருக்குல்ல, அதுல ஸ்லீப்பர், அது சீட்டர் இதுதானே, ஸ்லீப்பர் கோச்சா இருக்கிறது தான் அம்ரித் பாரத் தான். ஸோ இது வேற பேர் அம்ரித் அப்படின்னு வச்சிருக்காங்க.
ம்.
அமித்னு வச்சிருந்தா அமித்ஷாக்கு பேருன்ட்டு சர்ச்சையா இருக்கும். இது அம்ரித்னு வச்சிருக்காங்க.
ஓகே, டீகோட் பண்ணி பார்க்கணும் எதனால இந்த அமிர்தின் பேர் வச்சாங்கன்னு.
ம்.
இதெல்லாம் தாண்டி இந்த அயோத்தி ராமர் கோயில் சொன்னீங்களே, இன்னைக்கு வந்து இந்த ராமர் சிலையை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க வாக்கெடுப்பு மூலமாக.
ஆமா.
3 ராமர் சிலைகள் வந்து செதுக்கப்பட்டிருக்கு. அதுல எந்த சிலை வந்து நம்ம வைக்கலாம், கருவறைக்குள்ள வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு வாக்கெடுப்பு இன்னைக்கு வந்து நடைபெறுது.
ம்.
ஏன்னா ஜனவரி ஒரு 17ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதி வரைக்கும் தொடர்ந்து வந்து இந்த மகா கும்பாபிஷேக விழா வந்து நடத்த திட்டமிட்டிருக்காங்க பிரதமர் மோடியுடைய தலைமையில தான்.
ம்.
அதுக்கே பிஜேபிலேருந்து எதிர்ப்பு கிளம்புனதால நம்ம பார்த்தோம்.
ஆமா.
வந்து மனைவி கூட இல்லாதவர் எப்படி வந்து ராமர்னாலே கண்ணை மூடி நீ நினைச்சு போறேன், ராமர் மட்டும் கண்ணுக்கு தெரிய மாட்டாரு.
ம்.
இப்ப விநாயகர்னா விநாயகர் மட்டும் தெரிவாரு, முருகன்னா கூட 2 பேர் இருப்பாங்க, வள்ளி தெய்வானை. இப்ப ராமர் அப்படியே நினைச்சு பார்த்தீங்கன்னா ராமர் மட்டும் இருக்க மாட்டாங்க, கூட சீதா இருப்பாங்க, பக்கத்துல லட்சுமணன் இருப்பாரு, அனுமார் வேற இருப்பாரு.
அனுமார் இருப்பாரு.
இதெல்லாம் தான் அந்த படமே இருக்கும் நமக்கு.
ஆமா.
ஆனா அதான் சுப்பிரமணியன் சாமியே சொல்றாருல்ல, எப்படி வந்து மனைவி விட்டுட்டு போனவர் எப்படி ராமர் கோயிலை திறந்து வைக்கலாம் அப்படின்னு கேள்வியெல்லாம் எழுப்பியிருக்காங்க.
எழுப்பியிருக்காங்க. இருந்தா கூட அந்த ஜனநாயக முறையில ஒரு விஷயம் பண்றாங்க பாத்தீங்களா? 3 சிலை வச்சு அங்க உள்ளவங்கலாம் ஓட் பண்ணுங்க, அதுல நாங்க எடுத்துக்கிறோம்னு. ஜனநாயக கோயிலை கோட்டை விட்டாலும் கோயில்ல ஜனநாயகத்தை கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. ஆனா ஆமா, ஆனா வந்து அந்த
We like it. எங்க ஜனநாயகம் இருக்கணுமோ அங்க ஜனநாயகம் இருக்க மாட்டேங்குது.
இருக்க மாட்டேங்குது, இங்க இருக்குது.
ஆனா புதிய நாடாளுமன்றம் திறக்கிறப்ப 20 ஆதீனங்கள்லாம் உள்ள போனாங்க.
ம். ஆமா.
ஆக நாடாளுமன்றத்துல எதுக்கு இப்போ ஆதீனங்களுக்கு வேலைன்னு பார்த்தா கோயிலுக்குள்ளார ஜனநாயகம் இருக்கு, எல்லாமே ரிவர்ஸ் நடந்துகிட்டு இருக்கே.
ம். எல்லாமே ரிவர்ஸா இருக்குது. இப்போ வந்து ஒரு பிரியங்கா காந்தி இருக்காங்கல்ல, அவங்க மேல ஒரு வழக்குல அவங்க பேரையும் சேர்த்திருக்காங்க. என்னன்னா 2005-6 வந்து அவங்க ஹரியானால பிரியங்கா காந்தியும் ராபர்ட் வதேரா அவரோட கணவரும் சேர்ந்து ஒரு இடம்லாம் வாங்கியிருக்காங்க, வீடுகள்லாம் வாங்கியிருக்காங்க. ஏற்கனவே அமலாக்கத்துறை ஒரு கேஸை விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. சிசி தம்பி அப்படிங்கிறவர் வந்து பண மோசடி பண்ணிட்டாருன்னு ஒரு வழக்கு. அந்த பண மோசடி பண்ண அந்த சிசி தம்பியோட இந்த நிலம் தொடர்பா சில பரிமாற்றங்கள் இவங்களுக்குள்ள நிகழ்ந்திருக்கலாம்ங்கிற ஒரு சந்தேகத்துல அவங்க பேரை சேர்த்திருக்கதா சொல்றாங்க. ஆனா அவங்க பிரியங்கா காந்தியை வந்து குற்றவாளின்னு குறிப்பிடல, பட் விசாரிக்கிறதுக்காக பேரை சேர்த்திருக்காங்க. இனிமேதான் விசாரணை வரும்போது தெரியும்.
ஏன்னா வாரணாசியில பிரியங்காந்தி நிக்க போறாங்களாம், அந்த தகவலாம் வெளியாகிக்கிட்டு இருக்கு.
ம். பிரதமர் மோடிய
இன்கேஸ் நின்ட்டாங்கன்னா டஃப் ஃபைட்டா இருக்கும் பிரதமர் மோடிக்கும் பிரியங்கா காந்திக்கும். அதனால வேற ரூட்ல வராங்க போல தெரியுது.
வாரணாசியில டஃப் ஃபைட்டு. காங்கிரஸ் எங்க இருக்குன்னு அங்க கொஞ்சம் தேடி பார்க்கணும். யூபியில இருந்தா கூட பிரியங்கா காந்தி நின்னாங்கன்னா ஒரு கவனம் ஈர்ப்பு இருக்கும். அகிலேஷ் யாதவ் ஒரு வேளை சப்போர்ட் பண்ணாருன்னா வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வந்து இங்கே போயிருக்காருல, இதுக்கு போயிருக்காரு ரஷ்யாவுக்கு.
ம்.
இந்த நேரத்துல வந்து வெளியுறவுத்துறைக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. என்னன்னா அந்த கத்தார்ல வந்து குளோபல் டெக்னாலஜிஸ்ங்கிற ஒரு நிறுவனத்துல 8 முன்னாள் கடற்படை வீரர்கள், இந்தியாவை சேர்ந்த கடற்படை வீரர்கள் வந்து வேலை பார்த்தாங்க.
ம்.
அவங்க வந்து உளவு பார்த்துட்டாங்க கத்தாருக்கு எதிரான்னு சொல்லி ஒரு வழக்குல கைது பண்ணி அந்த வழக்குல தீர்ப்பு என்னன்னா மரண தண்டனை வந்து 8 பேருக்குமே விதிச்சிருந்தாங்க. அது ஒரு பெரிய அதிர்ச்சியா இருந்தது.
இந்தியா வந்து நாங்க தொடர்ந்து இந்திய வெளியுறவுத்துறை அதுல வந்து தீவிர முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில வந்து ஒரு மேல்முறையீடு போயிருந்தாங்க. அதை ஏத்துக்கிட்டு விசாரிச்ச கத்தார் நீதிமன்றம் இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மரண தண்டனையில இருந்து அதை சிறை தண்டனையா குறைச்சிருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
இது மோடிஜி கிடைத்த வெற்றி, அதையும் மென்ஷன் பண்ணோம்.
ஆமா, ஏன்னா துபாயில வேற கத்தார் மன்னர் இந்த டிசம்பர்ல போனப்ப பார்த்திருந்தாரு அந்த உச்சி மாநாட்டுல.
Imperfect Show ஆரம்பிக்கிற சமயத்திலே கேப்டன் வந்து உடல்நல குறைவு காரணமாக வீட்லயே இருந்தாரு. புது இடங்களுக்கெல்லாம் வரதெல்லாம் தவிர்க்க ஆரம்பிச்சிட்டாரு.
ம்.
அதனால இம்பர்ஃபெக்ட் ஷோவில் வந்து அவங்க கட்சியை கிண்டல் பண்ணியிருக்கு, பிரேமலதாவையும் சரி, அவங்க பண்ண செயல்பாடு எல்லாமே சர்க்காசனம் பண்ணியிருக்கோம், எதிர்த்து நிறைய கேள்விகள்லாம் வந்து கேட்டிருக்கோம். பட் கேப்டனுக்கு உரிய மரியாதை எப்பயும் நம்ம வந்து தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே தான் வந்து இருந்தோம். இன்னைக்கு வந்து கேப்டன் உடல் வந்து நல்லடக்கம் வந்து செய்யப்பட்டிருக்கு. ஒரு பிரியா விடையை தான் நம்ம எல்லாரும் சேர்ந்து வந்து அவருக்கு வந்து கொடுத்துருக்கோம். அதனால கடைசியா ஒரு முறை எங்கள் கேப்டன் சொல்லிட்டு மனசார சொல்லணும்னு வந்து தோணுது. அதே வந்து விருதா கொடுத்துடலாம். எங்கள் captain vijayakanth, எங்கள் கேப்டன் அப்படிங்கிறத சொல்லிட்டு விடைபெறுகிறோம்.
ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.